Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. panagam recipe செய்ய போகிறோம். பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு இந்த panagam கொடுப்பாங்க. ராம நவமிக்கு இந்த panagam நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இந்த panagam குளிர்ச்சியான ஹெல்த்தியான drinks கூட. இந்த panagam recipe எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். panagam ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், அது என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் வெல்லம், ஒரு எலுமிச்சை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, மிளகு பொடி கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக, ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இந்த panagam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முக்கால் லிட்டர் வெந்நியை நல்லா ஆற வச்சு அதில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் போட்டிருக்கேன் மிளகு பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். பானகத்தை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு கிளாஸ்ல ஊற்றிக்கலாம். இனிப்பு காணலைன்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம் அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். பானகத்தை கப்பியில் இருத்துக்கலாம். panagam ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிளாஸ்ல ஊற்றிக்கலாம். panagam ரெடி ஆயிடுச்சு. panagam செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.